மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
மனிதனாக பிறந்தவன் புகழீட்டியே தீர வேண்டும் என்றால் அதற்குரிய வழிகள் ஜாவை என கேட்க தோன்றுகிறது அல்லவா? அப்ப மனிதனாக பிறந்தவன் புகழீட்ட வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய வழி என்ன, ஜாவை என கேட்க தோன்றுது அல்லவா? வழிகள் பலவாக இருக்கலாம். எந்த வழியை மேற்கொண்டால் புகழ் பேசுகின்றவர்கள் எளிமையாக புகழ்வார்கள், அந்த வழியே சிறந்த வழி என்று நினைத்திருத்தல் கூடும் அக்கால மக்கள். மேலும் புகழூட்டும் வழியை பெற செய்யக்கூடுமாயின் அது மிகவும் நலமானதாகப்பட்டிருக்கு. இயற்கையாக மனதில் தோன்றும் வெறுப்புணர்ச்சிக்கு வடிவு கொடுப்பதன் மூலம் இரண்டு பயன்கள் கிடைக்கின்றன. முதலாவது, யாரை வெறுக்கிறோமோ அவர் மேல் போர் தொடுத்து வெற்றி காண முடிகிறது. இரண்டாவது, அவ்வாறு பெறும் வெற்றியை பிறர் புகழவும் காரணமாகின்றது. என்ன பாருங்கள், அப்ப புகழ் பேசுகின்றவர்கள் எளிமையாக என்ன என்று தங்களை புகழ்வார்கள், அதற்கு எந்த வழி சிறந்தது என்று நினைக்கின்ற போது அக்கால மக்கள் மேலும் புகழூட்டும் வழியை பெற செய்யக்கூடியதுமாயின் அது மிகவும் நலமானதாக அமைந்திருக்க வேண்டும் என்பதை அவர்கள் கவனத்தில் கொண்டார்கள். அதற்கு அவர்கள் கையாண்டது இயற்கையாக மனதில் தோன்றும் வெறுப்பு உணர்ச்சிக்கு வடிவம் கொடுப்பதன் மூலம் இதை நிகழ்த்தலாம் என்று சொல்லி, ஏனென்று தாங்கள் யார் மீது வெறுக்கின்றோமோ அவர்கள் மீது போர் தொடுத்து அவர்களை அழிப்பது, அடுத்தது அவர்களை அழிப்பதன் மூலமாக புகழை பெறுவது. இந்த இரண்டுமாக அந்த வெறுப்புணர்ச்சி மூலமாக அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். சரி, பாருங்கள், தமிழர்களுடைய புகழ் நாட்டத்திற்கு இது காரணமாக இருந்திருக்கின்றது என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணமாக இங்கே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த சிறந்த உதாரணமாக நாங்கள் இவற்றை கை கொள்ளக்கூடியதாக இருக்கின்ற, காணக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஏன்னா மூலம் இரண்டு பயன்களை பொருட்கள் போர் தொடுத்து வெற்றி. அப்போ பாருங்கள், இவ்வாறு இரண்டு வழிகளில் பயன்பெறக்கூடுமாயின் வன்மை மிக்க அரசர்கள் போர் என்ற வழியை மேற்கொண்டதில் வியப்பிருத்தல் இயலாது. மேலும் அந்த அரசர்கள் புரியும் இந்த போர்களை தம்முடைய நாட்டு மக்களின் நலத்துக்காக செய்ததாக கூறினர். அம்மக்களும் இதனை நம்பினர். அப்போ இவ்வாறு இரண்டு வழிகளில் எதை கைப்பற்றலாம் அவர்களுக்கு போர். அப்போ இதே அவர்கள் செய்தார்கள். வன்மை உள்ள மக்கள் பிறர் தமக்கு வலிமை குன்றிய மீது போர் தொடுத்து அவர்களை வெற்றி கொண்டு அவர்கள் அவர்கள் நாட்டை தங்களோடு இணைத்துக் கொண்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்தாங்க? மக்களை நம்ப வைக்கிறாங்க. என்னத்துக்காக சொன்னாங்க? ஒரே வழி, நான் போர் செய்தது மக்களுக்காகத்தான், மக்களின் நலனுக்காகத்தான் என்பதை அவர்கள் தெளிவாக மக்களுக்கு மனதில் நிலைநிறுத்தி விட்டார்கள். ஆனால் மக்களும் நம்பினார்கள். அதனால் அந்த போர் வெற்றியை மக்களே கொண்டாடினார்கள், புகழ்ந்தார்கள்.
அதை பாடலாகவும் புலவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அதில் மக்களின் ஆதரவு பெற்றவனாக அவன் காணப்பட்டபடியால் அவனை கொண்டு அதை கொண்டு அவனுடைய புகழ் உலகெங்கும் பரவுவதற்கு காரணமாக அமைந்தது. அதனால் அவர்கள் மக்களின் மூலமாக தங்களுடைய போர் வெற்றிகளை நியாயப்படுத்தினார்கள். பிறருடைய நாட்டின் மேல் போர் தொடுத்து செல்லுதல் அரசருக்குரிய அறமாக போற்றி என கூறப்பெற்றது. தற்காப்பு செய்யும் முறையில் போரிடுதல் அன்றியும் பிறர் மேல் படை கொண்டு வலுப்போருக்கு போதலும் அறமென கருதப்பட்டது. அப்போ இவர்கள் என்ன செய்தார்கள்? ஒரு அரசனுடைய அறம் போர் செய்தது என்று சொன்னார்கள். ஏது ஒன்று தற்காப்புக்காக செய்தது. தன் மீது தொடுக்க போர் பிறரால் போர் தொடுக்கின்ற போது அதை இருந்து தன்னையும் தன் நாட்டையும் தன் மக்களையும் காப்பாற்றுவதற்காக தற்காப்பு போரில் ஈடுபடுவது என்ன, அது ஒரு காரணம். அதை தடுத்து அதன் மூலமாக வெற்றி பெற்று தங்களுடைய புகழை நிலைநாட்டி இருந்தார்கள் இவர்கள். அது ஒரு காரணம். ஒன்று. மற்றது படை கொண்டு என்ன பிறமேல் படை கொண்டு என்ன அவர்கள் அடக்கி ஆள்வது, பிறருடைய நிலத்தை கைப்பற்றி கவலை கொள்ளாமல் போரிடுதலை ஒரு வாய்ப்பாக கொண்டனர். மற்றது பிறருடைய நிலத்தை கைப்பற்றுவதற்காக அன்றைய நாள் அற்றை நாள் தமிழர் எவ்வளவு பெரிய அரசனும் இதற்கு விளக்கமாறு இல்லை. மேலும் ஓரிரண்டு போர்களை வெற்றி கண்டுவிட்டால் அது குடிப்பழக்கம் போல் ஆகிவிடும். அவ்வெற்றி தந்த வெறி மேலும் மேலும் போர் செய்ய தூண்டும். தாம் இவ்வாறு போர் செய்து அதனால் பெறத்தக்க கருதிய புகழ் உண்மையானது என்று ஆராய அவர்கள் முற்படவில்லை. அப்போ இதுக்கு என்ன காரணம் என்ன? அந்த ஒன்று ரெண்டு போர் செய்தார்கள், அதில் வெற்றி கொண்டார்கள். அந்த வெற்றி அவர்களுக்கு ஒரு புகழ் போதையை தந்தது. அது குடிபோதையை விட மிகவும் மோசமான புகழ் போதை. அப்போ அந்த புகழ் போதைக்காகவே அவர்கள் என்ன செய்தார்கள்? தொடர்ந்து போர் செய்தார்கள். ஆனால் அப்படி செய்கின்ற போது அவர்கள் ஒன்றை கருந்து விட்டார்கள். இந்த இவ்வாறு பெறுகின்ற புகழ் உண்மையானதா என்று ஆராய அவர்கள் ஒரு நாளும் முற்படவில்லை. அப்போ இப்படி போர் செய்து அதனால் வெற்றி பெற்று அதனால் வருகின்ற புகழ் உண்மையானதா, அதான் நிலை நிற்கக்கூடிய புகழா என்பதை பற்றி அவர்கள் ஆராயவில்லை. ஆனால் புகழ் பெற்றால் காணும் என்பதில் அவர்கள் குறிக்கோளாக இருந்தார்கள். தங்களுடைய குறிக்கோளை வெளிக்கொண்டு வருவதற்கு செயற்பட்டிருந்தார்கள் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணமாக அவர்களுடைய செயற்பாடுகள் காணப்பட்டது. அதற்கு அவர்கள் மக்களை நம்ப வைத்து அதன் மூலமாக செயற்பட்ட இதற்கு காரணமாக இருந்திருந்தது. அரசராக தாம் பிறப்பதே போர் செய்யத்தான் என்று கூட பலர் கருதிவிட்டனர். இத்தகைய ஒரு நிலையில் அறிவுடை பெருமக்கள் சிலர் மனதினால் ஓர் ஐயம் தோன்றியிருத்தல் வேண்டும். கேவலம் போரிடுதல் ஒன்றுதான புகழை வளர்க்கும். இது தவிர இவ்வரசர் பெருமக்கள் செய்யத்தக்க நற்செயல்கள் வேறு இல்லையா? இவ்வாறு சிலர் தம்மைத்தாமே கேட்டுக்கொண்டு பெற்ற விடைகளுக்கும் புறப்பாடம் முதலியவற்றை காண கிடைக்கின்றன. அப்போ பாருங்க, அரசர் தாம் பிறந்ததே போரிடுவதற்காகத்தான் என்று கருதிய அரசர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் அறிவுடைய மக்கள் இதற்கு சற்று விதிவிலக்காகவே அவர்கள் சிந்தித்திருக்கின்றார்கள். ஏன் ஒருத்தன் புகழ் பெறுவதற்கு போர் மட்டும்தானா காரணம், வேற வழி இல்லையா?
என்று அவர்கள் சற்று தெரிவிப்பதான் பார்த்திருக்கின்றார்கள். என்ன ஐயம் தோன்றி இருக்க வேண்டும். கேவலம் போரிடுதல் ஒன்று தானா புகழை வளர்க்கும், போரிடுதல் தான் புகழை தருமா என்பதுதான் இவர்களுடைய கேவலமாக அவர்கள் வைத்திருந்தனர். என்ன செய்யத்தக்க நற்செயல் வேறு இல்லையா? இவ்வாறு சில தம்மை தாமே கேட்டுக்கொண்டு பெற்ற என்ன விடைகளும் புறப்பாடல் சிலவற்றுக்கான. அதற்கு இவர்கள் இந்த அறிவுடையருக்கு ஏற்பட்ட இந்த சந்தேகம் கேள்வி அதற்கு என்ன புறப்பாடல் ஊடாகவும் பதில் தந்தும் இருக்கிறார்கள். என்ன மாங்குடி மருதனார் என்ற புலவர் தம்முடைய அரசனுக்குண்டான போர் என வெறியை தணிக்க மதுரை காஞ்சி என்ற ஒரு நூலையே, அவ்வளவு பெரிய நூல் அது என்ன இயற்றினார். இது மாங்குடி மருதனார் என்னது அரசனுக்கு என்ன வெறி என்ன போர் வெறியை நீக்குவதற்காகவே என்ன மதுரை காஞ்சி என்ற நூலை இயற்றினார். என்றால் பழந்தமிழர் போர்வெறி என்ற பாலைவனத்தில் இது ஒரு நீர் ஊற்று போன்று காணப்படுகிறது. என்ன பழந்தமிழர்களின் அரசர்களுடைய போர்வெறி என்ற அந்த பாலைவனத்தில் ஒரு சிறு நீரூற்றாக இருந்ததுதான் இந்த மதுரை காஞ்சி என்ற நூல். என்ன 782 வரிகளுடைய அப்பாடலில் அப்புலவர் பாண்டியன் தலையாங்கணத்து செருவென்ற நெடுஞ்செழியனுக்கு நல்லதொரு அறிவுரை வழங்குகின்றார். இப்போ என்ன பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனுக்கு என்ன அவர் வழங்கிய நல்லுரை அறிவுரை தான் இந்த பாடல். பொற்பு விலங்கு புகழை நின் புகழ்ந்து ஏத்த விலங்கு இலை மகளிர் பொலங்களத்து ஏந்திய மணங்கமழ் தேறல் மடுப்ப நாளும் மகிழ்ந்தினிது உரைமதி பெரும வரைந்து நீ பெற்ற நல் ஊழியே. உனக்கிருக்கும் வாழ்நாள் என்ன ஓரளவுடையதாகதால் நல்ல முறையில் உண்டு உடுத்து மகிழ்ச்சியுடன் வாழ்வாயாக சொல்கின்றார். அப்ப என்ன சொல்றார்? ஏன் உன்னுடைய வாழ்நாள் கொஞ்சம்தான், இந்த கொஞ்ச நாளில் நீ ஏன் இப்படி போர் செய்த அநியாயமாக என்ன போர் போர் பைத்தியம் தெரியாமல் உனக்கு இருக்கிற அந்த வாழ்நாளில் என்ன மகிழ்ந்திருந்தோ என்ன ஓரளவுடைய நல்ல முறையில் என்ன உண்டு முடித்து மகிழ்ந்து மகிழ்ச்சியாக வாழ்வாயாக என்கின்றார். இதே புலவர் இதே மன்னனே பாடும் புறப்பாடல் ஒன்றில் இன்னும் ஒரு படி மேலே செல்கின்றார். ஒன் தொடி மகளிர் புலங்களத்து ஏந்திய தன் கமல் கமல் தேறல் மடுப்ப மகிழ் சிறந்த ஆங்கினிது ஒழுகு மதி பெரும ஆங்கது வல்லுனர் வாழ்ந்தோர் என்பது. அதாவது என்ன, இவ்வாறு இன்புற்று வாழ்வதே வாழ்க்கை எனப்படும் என்று அவர் கூறும் பொழுதுதான் இவ்வாறு செய்யாதவர்களுடைய வாழ்வு எவ்வளவு பயனற்றது என்பதை அறிய முடிகின்றது என்கின்றார். என்ன சொல்லுங்க, அப்ப போர் செய்தலே தம் வாழ்நாளின் குறிக்கோளாக கொண்ட இம்மன்னர்கள் புகழடைவதற்கு மேற்கொண்ட வழி சற்று விந்தியானது. இதனை காட்டிலும் வேறு வழியில் வாழ்ந்தால் நல்லதொரு புகழை அடைய முடியும் என்று என இவர்கள் ஏன் நினைக்கவில்லை? ஆதலால் இப்பேரரசர்கள் வாழ்ந்த அதே காலத்தில் சில சிற்றரசர்கள் வாழ்ந்துள்ளனர். அப்போ போர் செய்துதான் தம் வாழ்நாளில் புகழை தரலாம் என்று யோசித்தவர்கள் ஏன் வேறு வழியில் புகழை தேட முடியாது என்று இந்த பேரரசர் ஒரு காலமும் நினைத்து பார்க்கவில்லை. ஆனால் இவர்கள் வாழ்ந்த காலத்தை வாழ்ந்த சில சிற்றரசர்கள் அதை செய்தும் காட்டியிருக்கிறார். போரல்ல, வேறு வழியிலும் புகழை பெறலாம் என்பது தங்கள் வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு சில உதாரணங்கள் இருக்கிறது. அதுக்கு உதாரணமாக இந்த கடையேழு வள்ளல்களை பற்றி புறப்பாளர்கள் பேசுகின்றனர். அவர்களும் புகழ் படைத்தவர்களே உள்ளனர். என்றாலும் என்ன வேற்றுமை? புகழ் என்ற ஒன்றை அடைய முற்றிலும் வேறுபட்ட இரு வழிகளை கையாண்டுள்ளனர். இவர்கள் இரு வழிகளை கையாண்டுள்ளனர். யாருடைய வழி சிறந்தது? போர்வெறி கொண்டு நாட்டிற்கு நன்மை என்ற பெயரால் தமிழர்களுடைய குருதியை தமிழ் மண்ணில் ஆறாக பெருகவிட்ட தம்முடைய மக்களுக்கு தோற்ற மக்களும் முறை சேர அவதிப்பட செய்த போர் வெறியர்கள் புகழடைந்து விடத்தாக செருக்குற்றிருந்தனர். பிறருக்கு தீங்கு புரியவர்களை கனவிலும் கருதாதவர்களாக வாழ்ந்த அவ்வள்ளல்களும் புகழ் பெற்றனர். அப்ப என்னது, இவர்கள் எப்படி என்ன தங்களுக்கு மக்களுக்கு என்ன தங்கள் நாட்டு மக்களையும் பிற போர் தொடுத்த மக்களுக்கு எல்லோருக்குமாகவும் என்ன செய்தார்கள்? இவர்கள் போர் தொடுத்தி தான் என்ன செய்தார்கள்? போர் மூலமாக துன்பப்படுத்தி தான் குருதியை ஆறாக தமிழ் மண்ணில் பாய விட்டு தான் இவர்கள் என்ன செய்தார்கள்? தங்களுடைய புகழை நிலைநாட்டியிருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் சிந்திக்கவில்லை. தாங்கள் புகழ் வேண்டும் பெருமாக தங்கள் நாட்டையும் தங்கள் நாட்டு மக்களையும் பிற நாட்டையும் பிற நாட்டு மக்களையும் பெரும் துன்பத்துக்குள்ளாக்கி இருக்கின்றார் என்பதை இவர்கள் சிந்திக்கவில்லை. ஆனால் அதையும் தாண்டி சிலர் புகழ் பெற்றிருக்கின்றார்கள். எப்படி? போரல்ல, வேறு வழியிலும் புகழ் பெறலாம் என்பதற்கும் என்ன, அதாவது அறிவின் வழி சென்று புகழீட்டலாம் என்பதையும் என்ன வாழ்ந்து துணை கொண்டு வாழ்ந்து புகழ் கொண்டவர்கள் இந்த கடையேழு வள்ளல்கள். தேட முயன்ற போர்வெறியர்கள் இங்கே இவ்விரு சாராரும் பெற்றது ஒரே புகழ்தான் என்றாலும் இருவரும் கையாண்ட வழி எவ்வளவு மாறானவை. அடையின் பயன் ஒன்றையாயினும் மேற்கொள்ளும் வழி வேறுபாட்டால் இருவரும் இருவேறு துருவங்களுக்கு சென்று விட்டனர். இருவருக்கும் நோக்கம் ஒன்று, புகழ் பெற வேண்டும். அந்த புகழ் பெற வேண்டும் என்பதற்காக கையாண்ட வழிதான் வித்தியாசமே ஒழிய அந்த வழிதான் இவர்கள் இருவரையும் இருவேறு துருவங்களாக மாற்றிவிட்டது. இருவேறு துருவங்களாக மாற்றிவிட்டது. புகழ் பெறுவதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கின்றன. அந்த வழிகளை எல்லாம் கடந்து புகழ் பெற வேண்டும் என்பதற்கு இது ஒரு சிறந்த நற்சான்றாக இருக்கின்றது. ஆகவே போர் மூலம்தான் புகழ் பெறலாம் என்பதற்கு அல்ல, வேறு வழிகளிலும் புகழ் பெறலாம் என்பதற்கு இந்த கடையேழு வள்ளல்கள் சிறந்த உதாரணம். அதனால் தான் இவர்கள் இருவரும் இருவேறு துருவங்களாக நிற்கின்றனர் புகழில். அறிவு வழி மேற்கொண்ட இவர்கள் புகழ் சிறந்ததா, அன்றி அன்பு வழி என்ன மேற்கொண்டு அவர்கள் புகழ் சிறந்ததா? அறிவு அறிவு என்று கூவி அறிவிற்கு வணக்கம் செலுத்தும் தற்கால தமிழ்நாடு ஒருவேளை போர் வெறியர்களை பாராட்ட முன்வரலாம். ஆனால் உண்மையில் இவர்கள் புகழ் நிலை நின்றதா? இது நன்கு ஆராயப்பாலது.
சரி, அப்போ பாருங்க, அப்போ என்னது புகழ் என்பது எதற்குரிய சிறந்தது? அப்போ நாங்கள் அறிவு வழி என்ன மேற்கொண்ட இவர்கள் புகழ் சிறந்ததா, அன்றி அன்பு வழி மேற்கொண்ட அவர்கள் புகழ் சிறந்ததா என்று அறிவு அறிவு என்று கூவி அறிவிற்கு வணக்கம் செலுத்தும் தற்கால தமிழ்நாடு ஒருவேளை இப்போர் வெறியர்களை பாராட்ட முன்வரலாம். ஆனால் உண்மையில் இவர்கள் புகழ் நிலை நின்றதா? இது நன்கு ஆராயப்பாளது. அப்போ எப்படி புகழ் இன்று நாங்கள் அறிவின் வழிதான் சிறந்த புகழ் என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் உண்மையிலே அதை தாண்டி எந்த வழிகளிலெல்லாம் நாங்கள் புகழ் பெறலாம் என்பதை நாங்கள் முதல் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போ அப்படியான வழிகளை சிந்திக்கிற மூலமாகத்தான் நாங்கள் புகழ் பெறலாம். அப்போ எதை சிறந்த புகழ் என்பதை நாங்கள் சற்று யோசித்து தான் பார்க்க வேண்டும். சரிதானே பிள்ளைகளே? அப்போ பாருங்கள், புகழ்வேட்டு என்ற அந்த பாடத்தின் ஊடாக என்ன தமிழர் தாயகம் என்று சொல்லப்படுகின்ற என்ன தமிழர்கள் ஆண்ட அந்த பிரதேசத்தில் வாழ்ந்த முடிவுடைய மூவேந்தர்களும் என்ன அவர்களுக்கு கீழ் வந்த குறுநில மன்னர்களும் எப்படி இந்த மக்கள் மத்தியில் தங்களுடைய புகழை நிலைநிறுத்தியிருக்கின்றார்கள். ஒரு சாரார் என்ன அன்பின் வழியாக சென்று தங்களுடைய புகழை நிலைநாட்ட, இன்னொரு சாரார் அறிவு வழியாக சென்று புகழை நிலைநாட்டியிருக்கின்றார்கள். இதில் எது உண்மையான புகழ் என்பதை பற்றி நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்கத்தான் வேண்டும். ஆகவே புகழ் பெறுவதற்கு எவ்வளவோ வழிகள் இருக்கின்றன. அந்த வழிகளையெல்லாம் என்ன எது நலமானதாக மக்களுக்கு இடையூறு இல்லாத துன்பத்தை விளைவிக்க என்ன வழிகளாக இருக்கின்றது என்பதை கருதி கொண்டு அதன் வழியாக நாங்கள் எங்களுடைய புகழையும் நிலைநாட்டலாம் என்பதற்கு இந்த தமிழ் மன்னர்களினுடைய புகழ் இதற்கு ஒரு சான்றாக இருக்கின்றது. சரிதானே பிள்ளைகளே? ஆகவே இதுவரைக்கும் நாங்கள் புகழ்வேட்டு என்ற அந்த பாடத்தை நாங்கள் பார்த்த நாங்கள் அதில் சொல்லப்படுகின்ற விஷயம் மன்னர்களுடைய புகழ், அவர்கள் புகழ் நாட்டத்தை எவ்வாறு தேடிச் சென்றார்கள், அதை எவ்வாறு அவர்கள் நிலைநிறுத்தினார்கள் என்பதையும் நாங்கள் இதுவரையும் பார்த்திருந்தாங்க. ஆகவே மற்றொரு சந்தர்ப்பத்தில் உங்களை நான் சந்திக்கும் வரை இன்று இந்த புகழ்வேட்டு என்ற பாடத்துடன் நிறைவு பெறுகின்றது. நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.